பெற்றோர்களுக்கும் சக உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தயவு செஞ்சு குழந்தைங்களை திட்டாதீங்க, அவங்களுடைய படிப்பை துண்டிச்சிடாதீங்க. அவன் படிக்கணும், நம்ம அடுத்து திருப்பி தேர்வு எழுதலாம், ரீ எக்ஸாம் எழுதலாம், பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு இருக்கும்போது அந்த எண்ணத்தை நீங்கள் என்ன பண்ணுறாதீங்க, தயவு செஞ்சு துண்டிச்சிடாதீங்க. கல்லூரி சார்ந்த ஒரு பேராசிரியரோ இல்லை கல்லூரி சார்ந்த ஒரு ஏஜென்ட்டோ யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும். என்னடா அது மார்க்கெட்டில் தான் டார்கெட், இதுலேயுமா டார்கெட் அப்படின்னு நினைக்கிறீங்க. நமக்கு தெரியறது இல்லை. ஏதோ ஒரு சில கல்லூரிகளில் ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனியார் நிறுவனங்கள்ல நான் சொல்கிறேன், அவங்க நீ இந்த கல்லூரியில் வேலை செய்யும் போது நீ அஞ்சு அட்மிஷன் போடணும்ப்பா அப்படின்றாங்க. அவங்க வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர் ஒருத்தவர் மேக்ஸில் டுவெல்த்தில் கணக்கில் ஃபெயிலாக போனவர் இன்னைக்கு எம்பிபிஎஸ்ஸாக இருக்கார். நம்புவீங்களா? அன்பான நேயர்களுக்கு மாலை வணக்கம். இந்த PALLAKKU TV YouTube channel வாயிலாக உங்களிடம் ஒரு சில மணி நேரம் உங்கள் சகோதரர் என் பசுருதீன். நான் சொல்கிறது என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய சாதனையாளராக வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய சில அனுபவங்களை உங்களிடம் நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ச்சி பெற இருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில மாணவர்கள் ஒரு சில காரணத்தினால, ஒரு சில ஒரு ச எப்படி சொல்கிறது, ஒரு சுச்சுவேஷனால், ஒரு சூழ்நிலையினால அவங்க தோல்வி விட்டுருக்கலாம். சின்ன சின்ன விஷயத்தில் ஒரு ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, அஞ்சு மார்க்குன்னு ஏதோ ஒரு சப்ஜெக்டில் அவன் ஃபெயிலாக போயிருப்பான். அந்த சப்ஜெக்டை நீங்கள் பெருசாக ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் குடும்பத்தாரும் சரி, பெற்றோரும் சரி, சக நண்பர்களும் சரி, தயவு செய்து இந்த ஃபெயிலாக போன தோல்வி அடைந்த மாணவ மாணவிகளை திட்டுறதோ ஏசுறதோ, அவங்கள வந்து நீ இப்போ படிக்க மாட்ட, உனக்கு அறிவே இல்லை, உனக்கு மூளை இல்லை, உனக்கு படிப்பே ஏறாது அப்படிங்கிறத சொல்லி தயவு செஞ்சு அவங்களுடைய படிப்பை துண்டிச்சிடாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அவன் ஃபெயிலாக போயிட்டான், அவனுக்கு எந்த ஒரு அறிவும் இல்லை, எந்த ஒரு நாலேஜும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை என்ன பண்ணிடுறீங்க, பிடிச்சி ஏதோ ஒரு கடையில் போய் சேர்த்து விட்டுறீங்க. பிடிச்சி ஏதோ ஒரு கடையில் சேர்த்து விடும்பொழுது அவன் என்ன பண்ணுறான், ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் கடைக்கு போகிறான். போய் உங்க ஐம்பதோ நூறோ அவனுடைய பாக்கெட்டில் அந்த ரெண்டு மாதம் சம்பளத்தை வாங்கும் பொழுது அவனுக்கு வந்து பெரிய விஷயமா நினைக்குது. அப்போ படிப்பு என்பதை காட்டிலும் அவனுக்கு சம்பளம், ஆ பரவாயில்லையே இன்னைக்கு ஐம்பது ரூபா கிடைக்குதுடா, நூறுரூவா கிடைக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய எண்ணங்கள் எப்படி ஆயிடுது அப்படின்னா, கையில் காசை பார்க்கும் பொழுது அவனோட படிப்பு பெருசாக தெரியறது இல்லை. அதுலேயே காலத்துக்கும் அவன் அந்த பொட்டி கடையாக இருக்கட்டும், சாதாரண மளிகை கடையாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், சாதாரண ஒரு தொழிலில் அவன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேர்த்து விடுறதுனால அவன் ஆயிரம் ஐம்பதுன்னு வாங்கி காலத்துக்கு அவனுடைய வாழ்க்கை ஃபுல்லாக என்ன ஆயிடுது, அந்த ஐம்பது நூறுலேயே வாழ்க்கை போயிடுது. அவனை நம்பி இருக்கிற மனைவியும் சரி, எதிர்கால பிள்ளைங்களும் சரி, அவங்களோட சங்கதிகள் அனைவரும் என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய மோசமான நிலைமைக்கு இவனை காட்டிலும் வர்றாங்க அப்படின்னா அது காரணம் நீங்கள் செய்கிற ஒரு சில வார்த்தைகள் தான். ஒரு சாதாரண வார்த்தை அவனை என்ன பண்ணுறீங்க, தட்டி கொடுத்து, தம்பி உன்னால் முடியும், தெரியாமல் நீ பாதியா போயிட்ட, அவ்வளோதான், தோல்வி அடைஞ்சிட்ட, இது பெரிய விஷயம் கிடையாது, கண்டிப்பாக உன்னால் முடியும், இன்னும் ஒரு மாசத்துல அடுத்து ரீ எக்ஸாம் வருது ஜூன் மாதம், சரியா? அந்த ஒரு மாசத்துல நீ கண்டிப்பாக படிச்சினா உன்னால முடியும். நீ அஞ்சு சப்ஜெக்ட் ஃபெயிலாக போல, ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் மூணு சப்ஜெக்ட் தான் ஃபெயிலாக போயிருக்க. நீ அஞ்சை படிச்சு எழுதும் போது தான் சிரமப்பட்ட. இப்போ மூணே மூணு பாடம் தான் இருக்கு. மூணு பாடத்தையும் ஈஸியாக உட்காந்து நீ படிச்சினா இப்போ எடுத்த மதிப்பெண்ணை விட உன்னால் கூடுதலாக என்ன பண்ண முடியும், மதிப்பெண் எடுக்க முடியும். எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர் ஒருத்தவர் மேக்ஸில் டுவெல்த்தில் கணக்கில் ஃபெயிலாக போனவர் இன்னைக்கு எம்பிபிஎஸ்ஸாக இருக்கார். நம்புவீங்களா? யோசிக்கிற மாதிரி தானே இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நானே நம்பல அவனை. நான் அவன் கூட படிக்கும்போது சக மாணவனா சக தோழனா நான் அவன் கூட படிக்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியம் சரிம்மா. நானே அந்த வயசுல நான் நினைச்சேன், இவன் என்னடா இவன் ஃபெயிலாக போயிட்டான் அப்படின்னு. இன்னொரு விஷயம் இதுல என்னன்னா, குறிப்பிடத்தக்கது என்ன விஷயம் அப்படின்னா, அவன் வந்து ஃபெயிலாக போயிட்டான். ஃபெயிலாக போய் ரீ எக்ஸாம் எழுதுனா, ரீ எக்ஸாம் எழுதி அந்த ஒரு மாசத்துல பாஸ் ஆகல. அப்பயும் ஃபெயிலு. அப்பயும் அவன் என்ன பண்ணிட்டான், தோல்வி அடைஞ்சிட்டான். அப்பயும் நினைச்சான் ஆஹா அப்படின்னு. அந்த காலத்துல நாங்கள் படிக்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவன் ஆடு மேய்க்க தான் லாய்க்கு, மாடு மேய்க்க தான் லாய்க்கு, இவனுக்கெல்லாம் வந்து ஆட்டு மூளை தான் இருக்கு, இவன் எங்க படிக்க போறான், முன்னேற போறான்னு சொன்ன நேரத்துல அவன் என்ன பண்ணல, தன்னுடைய முயற்சியும் அந்த தன்னம்பிக்கையும் விடலை. எப்படியாவது இவங்க சொல்லிட்டாங்களே நம்ம அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துல, ஒரு எப்படி சொல்றது, ஒரு முன்மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நான் இதில் நம்பிக்கையில அவன் என்ன பண்ணான், திரும்பி அந்த திரும்பி திரும்பி அவன் என்ன பண்ணான், அந்த தேர்வாய் என்ன பண்ணான், அந்த தேர்வு எழுதினான். தேர்வு எழுதி மூன்று முறையும் ஃபெயிலாக போனாங்க. பொது தேர்வுலையும் ஃபெயிலு, அதுக்கப்புறம் ரீ எக்ஸாம் எழுதி மூணு ரீ எக்ஸாம்லையும் என்ன பண்ணிட்டான் அவன் தோல்வி பெற்று கடைசி நேரத்தில் அவன் என்ன பண்ணான், இன்னைக்கு பாஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு தனியார் மருத்துவமனையில் திருச்சியில் இன்னைக்கு என்னவா இருக்கான், ஒரு மருத்துவராக பணி செஞ்சுக்கிட்டு பல மக்களுக்கு சமூக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனால் முடியும் போது உங்களால் முடியாதா? கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். நீங்கள் அந்த தயவு செஞ்சு அந்த பெற்றோர்களாகிய நீங்கள், குடும்பத்தார் அனைவருக்கும் சொல்கிறேன், நண்பர்களாகிய அனைவருக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு அவனை பேசுகிறதோ அவனை வந்து நீங்கள் வந்து தலைக்குறைவாக நினைக்கிறதோ அவனுடைய ஒன்றும் வராதுன்னு நினைக்காதீங்க. அவன் படிக்கணும், நம்ம அடுத்து திருப்பி தேர்வு எழுதலாம், ரீ எக்ஸாம் எழுதலாம், பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு இருக்கும்போது அந்த எண்ணத்தை நீங்கள் என்ன பண்ணுறாதீங்க, தயவு செஞ்சு துண்டிச்சிடாதீங்க. இதனால சாதாரண ஒரு பரீட்சை அப்படிங்கிறது ஒரு தகுதி தான். பத்தாவதுலேருந்து பன்னெண்டு பதினொன்றாவது போகிறோம், பதினொன்றாவது பன்னெண்டாவது போகிறோம். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு ஆனுவல் டே ஒரு என்ன பண்ணுறோம், முல்லாண்டு பரீட்சை எழுதுறோம். அது வந்து ஒரு தகுதி தான். ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது போக ஒரு தகுதி, ரெண்டாவதுலேருந்து மூணாவது போக ஒரு தகுதி, பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது போக ஒரு தகுதி அப்படின்னு ஒரு தகுதி தானே தவிர அது வந்து உங்கள் பையனுடைய, உங்கள் குழந்தையினுடைய, உங்கள் பொண்ணுடைய அறிவை ம மெஷர் பண்ணுறதோ, அந்த பொண்ணுடைய திறமையவோ, அந்த பெண்ணுடைய அச்சீவ்மெண்ட் சாதனையையோ குறிப்பிடுறது கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நம்ம கண்ணால சமுதாயத்தில் பார்க்குறோம். இன்னைக்கு உள்ள சமுதாயம் அப்படி தான் இருக்குது. படிக்கலையா உடனே கடைக்கு போயிடு அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. தயவு செஞ்சு அப்படி விடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு என் அலுவலகத்தில் வேலை செய்கிற ஒரு பெண், அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, சரியா? இன்னைக்கு ஒரு நாலு வயசு குழந்தை ஒன்று இருக்குது. தன்னுடைய கணவர் இறந்துட்டாரு. இந்த சூழ்நிலையில அந்த பெண் என்ன பண்றாங்க, சாதாரண ஒரு பத்தாவது டிகிரியை வச்சு, பத்தாவது மதிப்பெண்ணை வச்சு அவங்க ஒரு ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, சரியா? அந்த பத்தாவது தகுதிக்கு ஏற்ற ஒரு வேலையை செய்கிறாங்க. ஆனால் அந்த வேலையை செய்து அவங்க படித்து முடிச்சது எப்போ, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பன்னெண்டாவது படிச்சாங்க. இன்னைக்கு ஒரு மூணு வயசு குழந்தை இருக்குது. தற்காலிகம் அவங்க கணவர் இறந்துட்டாரு. இந்த சூழ்நிலையிலேயே அவங்க விடாம விடாமுயற்சியோட இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்வு ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, தேர்வு முடிவு, அதில் அவங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்க பாட்னி எக்ஸாமில். இதை நான் சொல்கிறது பொய் இல்லைங்க, உண்மை. ஏன்னா அன்றைக்கி எனக்கு மிட்டாய் கொடுத்தாங்க. நான் உடனே மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு ஹாப்பி பர்த்டே மேடம் அப்படிங்கிறேன். இல்லை சார் அப்படின்னாங்க. ஓ திருமண வாழ்த்துக்கள் மேடங்கிறேன். இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ என்னதான் மேடம் உங்களுக்கு அப்படிங்கிறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, சார் நான் பாஸ் ஆகிட்டேன் சார். நான் கூட ஏதோ டிஎன்பிசியில் பாஸ் ஆகிருப்பாங்களோ, வேற ஏதோ பேங்க் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருப்பாங்களோ, பரவாயில்ல மேடம் அடுத்த வேலைக்கு போயிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு. சார் நீங்கள் வேற பன்னெண்டாவது பாஸ் பண்ணியிருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. என்ன பன்னெண்டாவதா அப்படி எனக்கு ஒரு ஆச்சரியம். நாங்கள் உள்ள மற்ற சக அலுவலர்ட்டையும் கேட்குறேன், பன்னெண்டாவதா அப்படின்னு கேட்குறேன். சார் உண்மையிலேயே பன்னெண்டாவது தான் சார். நான் வந்து அப்போதைக்கு என்னோட சூழ்நிலையில் படிக்க முடியல, என்னுடைய தகப்பனார் எனக்கு படிக்க வைக்கல. அந்த நேரத்தில் எனக்கு வந்து சுற்றி உள்ளவங்களுடைய அந்த எப்படி சொல்கிறது, அவங்களுடைய கிரிட்டிசிசம் சொல்லுவாங்க இல்லையா, தேவையில்லாத வார்த்தைகள் பேசி அவங்களுடைய மனசை மாற்றிட்டாங்க. ஆனால் என்னைக்கு இங்கே வேலைக்கு வந்தாங்களோ அப்போ படித்தாதான் நம்மளும் ஒரு கலெக்டர் ஆக முடியும், நம்மளும் ஒரு தாசில்தார் ஆக முடியும், ஒரு ஆர்ஐ ஆக முடியும், ஒரு விஏஓ ஆக முடியும், நம்மளும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு அந்தஸ்தில் உட்கார முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டேன் சார். அதுக்கப்புறம் விடலை, திரும்பி நான் என்ன பண்ணேன், டுட்டோரியலில் சிறந்த சிறப்பு கவனத்தை வந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணேன், அல்லும் பகலும் இரவும் பகலும் நான் என்ன பண்ணேன், படித்தேன். படிச்சு தான் இன்றைக்கி நான் பாஸ் பண்ணியிருக்கேன் சார்னு சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுங்க. நான் அதை நினச்சி பார்க்கவே இல்லை. நான் நினச்சேன் அப்போ நான் எவ்வளோ மார்க் நினைக்கிறீங்க, நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, நான் ஆறு டிகிரி முடிச்சிருக்கேன், இன்னைக்கு முனைவர் பட்டம் முடிய போகுது. நான் எவ்வளோ படிச்சிருப்பேங்கிறீங்க? நான் பத்தாவது எவ்வளோ மார்க்னு நினைக்கிறீங்க? நான் என்ன ஆயிரத்தி அப்போனா நாங்கள் படிக்கும் போது ஐநூறு மார்க்கு, பத்தாவது பன்னெண்டாவது ஆயிரத்தி இரநூறு. நான் ஐநூறு ஐநூறு எடுத்தேன் கிடையாது, வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு. அதுலேயும் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா கணக்கில் வரவே வராது. அப்போனா வந்து ஜாமின்ட்ரி பாக்ஸ், ஜாமின்ட்ரியையும் கிராஃபையும் இந்த ஃபைவ் மார்க் வச்சு தான் நாங்கள்லாம் பாஸ் பண்ணோம். அப்போ ஜஸ்ட் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா நான் பாஸ் பண்ணேன். ஸோ இன்னைக்கு என்னால் ஒரு ஆறு டிகிரி படிக்க முடியுது, உங்கள் முன்னாடி உட்காந்து என்கிட்ட பேச முடியுது அப்படின்னா என்னால் முடியும் போது அந்த மேடம் இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு குழந்தைய வச்சு பராமரிக்கிறாங்க, ஒரு கணவன் இல்லாமல். அதை நீங்கள் பார்க்கணும். தன்னோட வறுமையிலையும் அவங்க இன்னைக்கு படித்து பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா படிப்புக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. படிப்புங்கிற தோல்வி வெற்றிங்கிறது வரும் போகும், சரிங்களா? ஒரு நாள் நம்ம நாலு இட்லி சாப்பிட முடியும், ஒரு நாள் அஞ்சு இட்லி சாப்பிட முடியும். அதுக்குன்னு நம்ம வயிறு இதுதான் நாலு இட்லிக்கு மேலே சாப்பிடணும்னு நம்ம நினைக்கிறோமா? சொல்லுவாங்க, கண்டிப்பாக முடியாது. ஸோ அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், பெற்றோர்களுக்கும் சக உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தயவு செஞ்சு குழந்தைங்களை திட்டாதீங்க, அவங்களுடைய படிப்பை துண்டிச்சிடாதீங்க. கண்டிப்பாக அவங்களோட விருப்பத்தை கேளுங்க, நீ எங்கே படிக்கிறேன்னு கேளுங்க. தயவு செஞ்சு படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குங்க, அவங்களுடைய நோக்கத்தில் கொடுங்க. அதே மாதிரி தேர்ச்சி பெற்றிருக்கிற மாணவ மாணவிகளுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நீ என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக அவங்கள ஏதோ ஒரு ஒரு கல்லூரி சார்ந்த ஒரு பேராசிரியரோ இல்லை கல்லூரி சார்ந்த ஒரு ஏஜென்ட்டோ யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும். என்னடா அது மார்க்கெட்டில் தான் டார்கெட், இதுலேயுமா டார்கெட் அப்படின்னு நினைக்கிறீங்க. நமக்கு தெரியறது இல்லை. ஏதோ ஒரு சில கல்லூரிகளில் ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனியார் நிறுவனங்கள்ல நான் சொல்கிறேன், அவங்க நீ இந்த கல்லூரியில் வேலை செய்யும் போது நீ அஞ்சு அட்மிஷன் போடணும்ப்பா அப்படின்றாங்க. அவங்க வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, சரி உன்னை பார்க்குறாங்களா தம்பி வா, என்ன மார்க்கு முந்நூற்றி இருபது, பரவாயில்ல நான் சேர்த்து விட்றேன் வா, அண்ணா நான் பிகாம் படிக்கிறேன், நீ என்னப்பா பிகாம், நான் சேர்த்து விட்றேன் அப்பான்ட்டு. ஆனால் உனக்கு ஆர்வம் பிகாம். கடைசியில் பார்ப்பாங்க பிகாம் சீட் இருக்காது, பிபிஏ தான் இருக்கும். சார் படி தம்பி எல்லாம் ஒன்று தான், அது மேக்ஸு, இது என்ன, அதில் அக்கௌண்டன்ட் அதிகமாக வரும், ஒரே ஒரு தியரி, இங்கே தியரி தான் அதிகம் அதிகமாக இருக்கும், அக்கௌண்ட் ஒன்று, உனக்கு ஈஸி தானே அப்படின்னு சொல்லி பிரெயின் வாய்ஸ் பண்ணிடுறாங்க. அவங்களுடைய தன்னுடைய ஆர்வத்தையும் தன்னுடைய திறமையையும் என்ன பண்ண முடியல, அவங்களால வெளிப்படுத்த முடியல. காரணம் என்னன்னா இவங்க தேவையில்லாமல் சொல்லிடுறாங்க. அது நம்ம அப்பா இருக்காரு பாருங்க, என் ஃப்ரெண்டு சொல்லிட்டாரு, ஏ வாப்ல என் ஃப்ரெண்டு சொல்லிட்டாரு, கண்டிப்பா நீ சேர்ந்துக்க, அவர் சொன்னா கரெக்டாக இருக்கும், அவர் பேராசிரியர், அவர் ஒரு கல்லூரியில் வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது என்ன நினைக்கிறாங்க தெரியுமா அந்த பிள்ளை? சரி அப்பாவே சொல்லிட்டாங்க, அது வாத்தியாரு, அவங்க என்ன தெரியுங்க, அவனுக்கு என்ன தெரியும், பேட்டையும் பாலையும் பிடிச்சி விளையாண்டவன் கோடை காலத்தில் அஞ்சு சப்ஜெக்ட் பத்தாவதுல தமிழ், இங்கிலீஷு, கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் தவிர என்னங்க தெரியும், வெளி உலகம் என்ன தெரியும்? ஆனால் அந்த பையன் சாதாரண ஒரு விஷயத்துல அவங்க அப்பா அம்மா சொல்றதை நம்புறான். காரணம் அப்பா அம்மா தப்பு கிடையாது. அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க, சரி ஒரு பேராசிரியர் சொல்றாரு, யாரோ ஒருத்தர் சொல்றாரு, நம்ம நண்பர் சொல்றாரு, நம்ம சேர்த்து விடுவோம் அப்படின்னு சேர்த்து விடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல இன்னைக்கு போடுறது ஒரு சாதாரண ஒரு விதை அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது, இது புல்லு கிடையாதுங்க, ஆலமரம். அவங்க நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு தேவை எனக்கு, நமக்கு என்ன, நம்ம வருமானம் இதுதான், இந்த வருமானத்துக்கு இந்த கல்லூரி போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் என்ன நினைக்கிறாங்க, பெருமை. ஏ ஏமோ சென்னையில படிக்கிறான் உனக்கு என்ன அப்படின்னு. என்ன பெருமை? அவன் சென்னையில போய் படிக்கிறான்னு தெரியுமா, ஒழுங்கா சுத்துறான்னு தெரியுமா? எங்க வட மாநிலத்துல உள்ளவங்களாம் இங்க படிக்கிறாங்க. வட மாநிலத்துல உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன சொல்றோம், மத்ததுல சொல்றோம் எல்லா வேலை வாய்ப்புலையும் வட மாநிலத்துல வந்துட்டாரு, மன மாநிலத்துல வந்துட்டா சொல்றோம், சொல்றோமா இல்லையா? ஆனா உங்க கல்லூரியிலையும் உங்களை பல்கலைக்கழகத்திலையும் அவங்க வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நம்ம அருகாமையில எத்தனை பேருக்கு தெரியுமா? அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல உள்ள தோப்புல உள்ள மாங்காய் டேஸ்ட் தெரியவே தெரியாது. இங்கேருந்து போய் கோயம்புத்தூர்ல போய் அடிச்சுட்டு வருவான், எம்மா இந்த மாம்பழமா மல்கோவா மாம்பழம்மா. ஆனா அதே மாம்பழம் பக்கத்து கொல்லையிலயோ நம்ம வீட்டு வாசல்லையோ காய்க்குது, நமக்கு தெரியாது அந்த டேஸ்ட். காரணம் என்னன்னா இந்த தானே இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம நாகப்பட்டினத்துல இருக்கோம். நம்ம நாகப்பட்டினம் எத்தனை பேர் தர்காவுக்கு வரும் சொல்லுங்க? எத்தனை பேர் தர்கா தர்காவுடைய அந்த இது தெரியும்? இல்லை வேளாங்கண்ணி எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? யாராவது கண்டுபிடிக்கிறோமா? கிடையாது. எங்க வேளாங்கண்ணி எங்கேருந்து இதுல இருந்து வராங்க, கேரளால இருந்து வேளாங்கண்ணி பஸ் பஸ்ஸா வருதுங்க, இந்த தர்காவுக்கு வராங்கங்க. ஸோ காரணம் என்னன்னா நமக்கு நம்ம கிட்ட உள்ள அருமையோ நம்மளுடைய பெருமையோ நம்மளுடைய திறமையோ தெரிய வர்றது கிடையாது. இன்னைக்கு மத்திய பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இருக்கு. இங்க எங்க நம்ம திருவாரூர் மாவட்டம் அருகையில உள்ள மாவட்டத்துல மத்திய பல்கலைக்கழகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அங்க முக்காவாசி வட மாநிலத்தவர் தான் படிக்கிறாங்க. கேரளா, ஆந்திரா, டெல்லி. நாங்கள் வேலை செய்யும் போது பணிபுரியும் போது சில நண்பர்களை பார்க்கும்போது யாரை கேட்டாலும் அது அத்தி பூத்தது போல ஒன்று ரெண்டு பேர் தமிழ்காரன் இருக்கான். ஸோ நான் போகும்போது கூட யோசிச்சேன், நம்ம போனால் கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் கிடைச்சிச்சு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ முயற்சி பண்றியான்னு தான் கேட்குறாங்க, நீ ஏன் வந்து வரதில்லை, வருத்தப்படுறாங்க. பல்கலைக்கழகங்கள்ல உங்களுக்குன்னு ஒரு சில கோட்டா இருக்குங்க, பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் இந்த நியர்பையில் உள்ள ஸ்டூடெண்ட்டுக்காண்டி நாங்கள் என்ன பண்ணுவோம், ப்ரொவைட் பண்ணுறோம். பட் எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வரது கிடையாது. கேட்டால் இங்கிலீஷ். நான் கேட்குறேன், எனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? நமக்கு இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷ்ங்கிறது that is language. இங்கிலீஷுங்கிறது ஒரு மொழி. ஒரு பத்து நாள் நீங்கள் போய் ஆந்திராவில் கேரளாவில் இருந்தீங்கன்னா, நீங்கள் ஆந்திராங்கிறேன் கர்நாடகாவில் அந்த பக்கம் இருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஹிந்தி பேசுறீங்க.
பத்து நாள் நீ போய் கேரளாவில் இருந்தீங்கன்னா மலையாளம் பேசிடுவீங்க. ஏங்க ஹிந்திக்காரன் இங்கேருந்து இங்கே வந்து தமிழில் பானிபூரி சொல்கிறான், எத்தனை பிளேட் சார் வேணும், ஒரு பிளேட் வேணுமா ரெண்டு பிளேட் வேணுமாங்கிறான், எத்தனை வேணும் பத்து ரூபா ஐம்பது ரூபாங்கிறான், போயிட்டு அப்புறம்தான் அப்படிங்கிறான். அப்போ இந்த அளவுக்கு தமிழ் அவனால் பேச முடியுது அப்படின்னா ஏன் நம்மளால பேச முடியாது ஹிந்தி, இங்கிலீஷ்? இங்கிலீஷுங்கிறது ஒரு லாங்குவேஜ், அதை மறந்துடாதீங்க. அதுபோல இந்த பல்கலைக்கழகத்தில் அருமை தெரியுறது கிடையாது. இங்கேயும் சென்னை, கோவை, திரு திருச்சின்னு அனுப்புறீங்க. நம்மளுடைய சூழ்நிலை தெரியும், பெற்றோராகி நமக்கு அந்த சூழ்நிலை தெரியும், நம்ம வருவாய் எவ்வளவு, எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோம்னு. தேவையில்லாம வட்டிக்கு கடனுக்கு வாங்கி நம்ம என்ன பண்றோம், பெருமைக்கு. அதாவது ஒரு பக்கம் எப்படின்னா, இவன் படிக்க மாட்டான் மண்ணு முட்டு ஃபைலா போயிட்டான் போ மளிகை கடைக்கு போ அப்படின்னு அவங்க கடமையை செஞ்சுட்டு போயிடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா, பாஸ் ஆயிட்டியா சரிங்க வா, எய்த்த வீட்டுக்காரன் எங்க படிக்கிறான் தெரியுமா, சென்னையில படிக்கிறான், அவன் என்ன படிக்கிறானே தெரியாது, அவன் ஃபைலா அரியரா என்ன இளவுனே தெரியாது, படிக்கிறான்ப்பா, நீ என்ன பண்ணு, இன்னைக்கே ட்ரெயினை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி ஏறி சென்னைக்கு போற, உடனே பக்கத்து அண்ணன்ட்ட நான் ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கி தரேன், பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி தரேன், வட்டிக்கு வாங்கி தரேன், உடனே என்ன பண்ணு சேருங்கிறான். ஆனால் அருகாமையில் உள்ள இங்கே doctor Jayalalithaa university, Fisher universities இருக்கு, அங்கே எவ்வளோ கோர்சஸ் இருக்குது தெரியுமா? யாருக்காவது தெரியும்? ஒரு நாள் எட்டியா பார்த்துருப்பியா? இந்த படத்தில் சொல்லாமல் மலைக்காவது ஒதுங்கிருப்பியா? கிடையாது. அந்த பக்கம் தான் போகிறோம் வரும், யாராவது பார்த்துருப்போமா? தெரியாது. இந்த மத்திய பல்கலைக்கழகம். இப்போ இந்த சுற்று வட்டாரங்கள் இந்த காரைக்காலில் சில யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அப்போ ஒவ்வொரு யூனிவர்சிட்டி, இந்த திருச்சியில் பிஹெச்எல்ல ஒவ்வொரு பிஹெச்எல்லாக இருக்கட்டும், என்ஜி ஓஎன்ஜிசியாக இருக்கட்டும், இல்லை அது என்னது எல் சிபிசிஎல்லாக இருக்கட்டும், அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தொழில் கல்வி அவங்களே கொடுக்குறாங்க, ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த தொழில் கல்வியை நீ படிச்சுன்னா அங்கேயும் உனக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக. பிஹெச்இஎல் இருக்கு இல்லையா திருச்சியில், அந்த பிஹெச்எல்ல நீ படிச்சினா அங்கே டிப்ளமோ கோர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இன்னைக்கு டிப்ளமோ படித்தவன் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவன் துபாயில் ஓனராக இருக்கிறான், பெரிய ஹெச்ஆர் மேனேஜராக இருக்கிறான். ஓனருக்கு அடுத்தபடி அவன் தாங்க. ஆனால் டபுள் டிகிரி படித்தவன் இங்கே எங்கே தெரியுமா இருக்கான்? அவன்கிட்ட கை கட்டி டிப் டை டிங் டிங் டைப் பண்ணிட்டு இருக்கிறான். ரெண்டாயிரம் கிராம்ஸுங்க, ரெண்டாயிரம் கிராம்ஸுக்கு டைப் பண்ணிக்கிட்டு கண்டுறான். அப்போ படிப்புங்கிறது is not a matter, படிப்புங்க that is eligible. அவனோட திறமையும் ஆர்வமும் தான். அதுக்கு காரணம் என்ன? நம்ம தான். ஒரு பட்டத்தை பறக்க விடுறது யார் கையில இருக்கு? பறக்கிறது வேணா பட்டம் கையில இருக்கலாம், ஆனால் பறக்க விடுறது யார் கையில இருக்கு? நூலை பிடிச்சி ஆற்ற முடியாது நம்ம கையில இருக்கு. பெற்றோரை நம்ம கையில இருக்கு, சகோதரரை நம்ம கையில இருக்குது, நண்பராகிய நம்ம கையில இருக்குது. அதனால தயவு செஞ்சு மாணவ மாணவிகள்ட்ட நான் தான் சொல்றேன், பெற்றோர்களும் தான் சொல்றேன், உங்க குழந்தைங்களை முடிஞ்ச அளவுக்கு அருகாமையில உள்ள பல்கலைக்கழகங்களை பயன்படுத்திக்கிங்க, அருகாமையில உள்ள கல்லூரிகளை பயன்படுத்திக்கிங்க. அவங்க ஆர்வத்துக்கு விடுங்க. யாரோ ஒருத்தர் மூணாவது நபர் சொல்றாருங்க சென்று சேர்த்து விடாதீங்க. அவனுக்கு என்ன விருப்பமோ, டான்ஸ் விருப்பமோ டான்ஸ் சேர்த்து விடுங்க, பாட்டு பாட விருப்பமோ பாட்டு பாட சேர்த்து விடுங்க, ஒகேஷனல் விருப்பமா ஒகேஷனல் சேர்த்து விடுங்க. எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பா அவனை அதில் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவனாலே ஒரு நாள் சாதிக்க முடியும், சாதனை பண்ணுவான். நம்ம தான் கடைக்கு போயிட்டா நீங்க தயவு செஞ்சு நினைச்சிக்கிட்டு அதே மாதிரி விடாதீங்க. அவன் மெயின்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு என்னங்க தெரியும்? நீங்க என்னங்க முடிவு பண்றது? அவன் ஒன்றும் படிக்க மாட்டான், படிப்ப வரான்னு நீங்க என்ன சொல்றீங்க? அவன் சொன்னா உங்கள்கிட்ட படிக்க முடியாதுன்னு தவறுதலா தடுக்கி விழுந்துட்டாங்கிறனால அவன் நடக்க தெரியலன்னு அர்த்தமா? நான் போறேன், தடுக்கி விழுந்துடுறேன், மண்டை அடிச்சு உடஞ்சி மூணு நாள் ஆஸ்பத்திரியில் கிடக்குறேன், ஐயோ பஸ் நடக்கவே தெரியாது நம்ம படுத்த கிடக்குறோமா? சொல்லுங்க, யாரா படுத்த கிடக்குறோமா? தலை வலிக்கு தலையை அறுத்தா போட்டுறோம்? கிடையாது.
வரும் போகும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அதை தாண்டி தான் வரணும். அதே போல் குழந்தைங்க சில நேரங்களில் ஃபெயிலாக போகிறது, குறைச்ச மார்க் எடுக்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்க. நமக்கே தெரியல பெற்றோருக்கு அப்படிங்கிறது குழந்தைக்கு என்ன தெரியும்? தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நீ ஊக்கப்படுத்தணும், அரவணைக்கணும், அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம், அடுத்த மாசத்துல நீ பரீட்சை எழுதுறா, பாஸ் ஆகுடா, உன்னால முடியும்டா, இதுல எடுத்த மார்க் விட அதில் அதிகமாக எடுக்கலாம்டா மார்க் அப்படின்னு சொல்லி கொடுங்க. பக்கத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களை சேர்த்து விடுங்க. அதை நீங்கள் ஆன்லைன் இன்னைக்கு இன்டர்நெட்ல எல்லாமே இருக்குது, என்ன வரல, எல்லா விஷயமும் வருது. நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்க, வாட்ஸ்அப்பில் இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்க, ஒரு நாளாவது உங்களோட வாழ்க்கை ஸ்டேட்டஸை பார்த்துருப்பீங்களா? பார்த்தது கிடையாது. யூடியூப்ல எவ்வளோ சேனல் பார்க்குறீங்க, உங்களுடைய யுவர் வாழ்க்கை எப்படி இருக்கு, உங்களுடைய இது எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ எதனால சொல்கிறேன்னா, எவ்வளோ இணையத்தில் எவ்வளோ வசதிகள் இருக்குது, அந்த வசதிகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி கடைசியில் குறிப்பாக சொல்கிறது என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா அப்படின்னு பயம். நானே எழுதும்போது லட்சக்கணக்கில் எழுதுனாங்க, எனக்கே ஒரு பயம், என்னடா அது இத்தனை பேர் எழுதுறாங்களே, நம்ம எப்படி பாஸ் ஆகும் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல ஒரு டிஎன்பிஎஸ்சியாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட எதிரி எட்டு லட்சம் பேர் கிடையாது, பத்து லட்சம் பேர் கிடையாது. ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஆயிரம் பேர் கல்யாணத்துக்கு வந்திருக்கான். ஐயோ ஆயிரம் பேர் வந்திருக்கான் மச்சான், சாப்பாடு கிடைக்காதுடா, வாய்ப்பே இல்லைடா, திரும்பி வாடா போன்னு போகிறோமா, சண்டை போட்டு அடிச்சு பிடிச்சி பின்னாடி ரெண்டாவது என்ன பண்ணிடுறோம், உட்காந்துடுறோமா இல்லையா? உட்காந்து லெக் பீஸாக வாங்கி சாப்பிட்றோம், பிடிச்ச கறியாக வாங்கி சாப்பிட்றோம், பிடிச்ச பிரியாணியாக வாங்கி சாப்பிட்றோம், கடைசியில் ஏழு போட்டு போயிடுறோம். அதில் மட்டும் உன்னால் முட்டி முடிச்சு போக முடியுதுல. டிஎன்பிஎஸ்சி அதே மாதிரி தான். நீ லட்சக்கணக்கான பேரை பார்க்காத, கூட்டத்தை பார்க்காத, ஒரு தட்டு சாப்பாடு தான் நமக்கு முக்கியம். நம்மளுடைய கொஸ்டின் பேப்பரை பாரு, வினாத்தாளை பாரு, அதில் இரநூறு கொஸ்டின் முந்நூறு கொஸ்டின் தான் நம்மளுடைய டார்கெட். அந்த இரநூறு கொஸ்டினில் நூற்றி தொண்ணூறு அடிக்கிறோமா இரநூறு அடிக்கிறோமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அந்த இரநூறு கொஸ்டினில் எத்தனை கணக்கு கேட்டிருக்கான், எத்தனை புவியியல் கேட்டிருக்கான், எத்தனை பொருளாதாரம் கேட்டிருக்கான், சரியா, எத்தனை வரலாறு கேட்டிருக்கான் அப்படின்னு பொலிட்டிக்கல் அரசியல் அமைப்பு கேட்டிருக்கான் அப்படிங்கிறத பிரித்து பார்த்து நீ என்ன பண்ணணும், நீ எழுதணும். அதே மாதிரி நம்ம மக்கள் என்ன பண்ணுறது இல்லை, பெரும்பாலும் போகிறது கிடையாது டிஎன்பிஎஸ்சியில். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து டைப்ரைட்டிங் யாரும் முடிக்கிறதே கிடையாது. எனக்கு எனக்கு அடிக்க தெரியும்னு சொல்லிடுறது. டைப்ரைட்டிங் லோயர் ஹையர் முடிச்சு சர்டிஃபிகேட் முடிச்சிருந்தா கண்டிப்பாக அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அவங்களால என்ன பண்ண முடியும், ஈஸியாக உள்ளே போக முடியும். இரண்டாவது அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தமிழ் வழி கல்வின்னு சொல்கிறாங்க, பிஎஸ்டிஎம்னு சொல்லுவாங்க. அந்த தமிழ் வழி கல்வி பயின்றாங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்ன பண்ண முடியும், அவங்களாலையும் போக முடியும். ஒன்றும் இல்லை, இப்போ எதிர்வரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ஜூன் ஒன்பதாம் தேதி அறிவிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல, நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் அனைத்து பேருக்கும் இந்த PALLAKKU TV channel YouTube channel வாயிலாக எனது வாயிலாகவும் நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை பேர் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களால் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில், குரூப் டூவில், குரூப் ஒன் வருஷம் எதிர் வருது, நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். நாங்கள் அனைவரும் நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறணும். கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு அரசு பணியில் நீங்கள் போய் உட்காரணுங்கிறத நான் விரும்பி கேட்டுக்கிறேன். தயவுசெய்து உங்கள் குழந்தைங்களுடைய ஆர்வத்தையும் குழந்தைங்களுடைய விருப்பத்தையும் கேளுங்க. அஞ்சு நிமிஷம் கேளுங்க. ஓடுகின்ற இந்த வாழ்க்கையில் வேகமாக பணம் பணம்னு ஓடுறோம். பணத்தை காட்டிலும் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்குன்னு எதிர்பார்ப்பு இருக்குது, அவங்களுக்குன்னு சந்தோஷம் இருக்குது. கண்டிப்பாக அதை கொண்டு வருவீங்கன்னு நினச்சி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் என் பசுருதீன். PALLAKKU TV YouTube channel வாயிலாக இந்த வாய்ப்பை கொடுத்த மிகப்பெரிய நண்பர்கள் சகோதரர்களுக்கு எனக்கு வாழ்க்கை தெரிவித்து நன்றி பெரிய விடை வணக்கம்.